அல் குர்ஆனை சப்தமாக ஓதுவது விரும்பத்தக்கதாகும். எனினும் அதனூடாக ஏதேனும் தீமைகள் ஏற்படுமெனில் அதை தவிர்க்க வேண்டும். குர்ஆனை சப்தமாக ஓதுவதனால் பிறர் அதனை கேட்பார்கள், கற்றுக்கொள்வார்கள், அவர்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் அதை பாராயணம் செய்வது மிகவும் நல்ல ஒரு பண்பு. மென்மையாக மெதுவாக யாருக்கும் விளங்கவில்லை, என்ன ஓதுவது என்னும் தெரியாது எனும் பொழுது ஏற்படக்கூடிய விளைவுகளை விட மேற்சொன்னது நல்ல ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். அதோடு இன்னும் ஒரு நல்ல ஒரு விளைவை அது ஏற்படுத்தும். எப்பொழுதென்றால், சில நேரத்தில் குர்ஆனில் எங்களுக்கு மிக மிகச் சரியான புரிதல்கள் தெளிவுகள் இல்லாதிருக்கும் பொழுது நாங்கள் அதை சப்தமாக ஓதினால் குர்ஆனை அறிந்தவர்களுக்கு எங்களை திருத்துவதற்கு அது வழியாக அமைந்துவிடும். ஆனால் சப்தமாக ஓதுவதனால் தீங்குகள் அதிகம் என்றால், உதாரணமாக அங்கே நிறைய மக்கள் இரவு நேரத்தில், மனிதர்கள் பொதுவாக அவர்களுடைய ஓய்வில் இருக்கின்ற நேரத்தில் விடிய காலை பொழுதில் ஒருவர் குர்ஆனை சப்தமாக ஓதுவதென்று வைத்துக் கொள்வோம். அதில் தவறு கிடையாது. ஏனென்றால் விடிய காலை என்பது அதனை தொடர்ந்து மனிதர்கள் எழும்புவதற்கு முன்வர வேண்டிய நேரம். உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய அவர்களுடைய தனிப்பட்ட விவகாரம். எனினும் இரவில் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் என்பது அது எல்லோருக்கும் உரிய ஓய்வுக்குரிய நேரம். அந்த நேரத்தில் ஒருவர் சப்தமாக ஓதுவது ஓதுவது என்பதும், நான் ஆரம்பத்தில் சொன்ன காலையின் அதிகாலையில் ஒருவர் குர்ஆன் ஓதுவது என்பதும் அதனுடைய நிலைமைகள் இரண்டு. எனவே மற்ற மனிதர்கள் அமைதியாக இருந்து தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் மாத்திரம் சப்தத்தை அதிகபட்சமாக உயர்த்தி கொண்டு குர்ஆனை ஓதுகிறார் என்றால் அது பள்ளி வாயலாக இருந்தும் அங்கே மனிதர்கள் தொழுகிறார்கள் ஓதுகிறார்கள் என்ற நிலைமைகள் இருந்தும் ஒரு சிலருடைய அதிகபட்சமான சப்தம் அது தீங்கை ஏற்படுத்தி விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் காலத்தில் பள்ளி வாயிலில் இஅ்திகாஃப் இருந்தார்கள். தன்னை பள்ளி வாயிலில் நிலைநிறுத்தி கொண்டு தொடர்ந்தும் பள்ளியிலே அவர்கள் இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சில மனிதர்கள் சப்தமாக குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த திரையை, அந்த சீலையை அகற்றிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அலா குல்லுக்கும் முனாஜின் ரப்பஹு ஃபலா யுதியன்ன பஅதகும் பஅதா. நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வை தான் அழைக்கிறீர்கள், அதன் அடிப்படையில் உங்களில் ஒருவர் இன்னும் ஒருவரை இன்னும் ஒருவருக்கு தீங்கிழைக்க வேண்டாம். வலா யர்ஃபா பஅதுக்கும் அலா பஅதின் ஃபில் கிராஅ. குர்ஆனை ஓதுகின்ற விடயத்தில் விடயத்தில் உங்களில் ஒருவர் மற்றவருக்கு அல்லது குர்ஆனை ஓதுவதனால் ஒருவர் மற்றவரை விட சப்தத்தை உயர்த்த வேண்டாம். ஒருவர் சப்தமாக ஓதுகிறார், அவரை விட அதிகமாக சப்தமாக ஓதினால் தான் என்னுடைய கிராத் விளங்கும் என்று ஒருவரும், மூன்றாம் நபர் அவர்கள் இருவரை விடவும் சப்தமாக ஓதி, இவ்வாறு ஒரு சப்தம் பேரொலியாக மாறும் பொழுது பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த சூழல், அது பள்ளி சூழலாக இருந்தாலும் நான்காவது நபருக்கு அது இடையூறாக அமைந்து விடுகிறது. எனவே இடத்தை பொறுத்து நாங்கள் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேற்சொன்ன ஹதீஸை பொறுத்தவரையில் அபூதாவுத் கிரந்தத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனை ஓத வேண்டும், அதனுடைய அதில் அதில் நலவை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். எப்படி என்றால், மறுமையில் இந்த குர்ஆன் அதை ஓதக்கூடியவர்களுக்கு சாட்சியாக வந்து நிற்கும், அது பரிந்துரை செய்யும். எனவே அதனை உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அதனுடைய ஒவ்வொரு வசனங்களுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வார்த்தைகளை வெளியிடுகின்றோம், பேசுகின்றோம். அதில் ஒரு மணித்தியாலத்தை எடுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதினால் கூட பல லட்சம் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ளலாம். எனவே இது ஒரு அழகான அருமையான வழி என்பதை உணர்ந்து நாங்கள் செயற்படுவோம்.